நீங்கள் அறிவாளியா முட்டாளா அப்படின்னு யாருன்னா உங்ககிட்ட கேட்டால் நிச்சயம் முட்டாள்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் அறிவாளிதான்னு நமக்கு தெரியணும்ல, அதை செக் பண்ணுறதுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் மொத்தம் 5 கேள்வி கேட்க போகிறேன். 5மே உங்கள் அறிவை சோதிக்க போகிற கேள்விகள். பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பட் ஈஸி இல்லை. ஒரு கேள்விக்கு 20 மார்க்கு, 5 கேள்வின்றதால 100 மார்க்கு. நீங்கள் எத்தனை மார்க் வாங்குறீங்கன்னு ஹானஸ்டாக கமெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீ என் தங்கச்சி, ஆனால் நான் உன் அக்கா இல்லை, நான் யார்? மறுபடியும் சொல்கிறேன், நீ என் தங்கச்சி, ஆனால் நான் உன் அக்கா இல்லை, நான் யார்? 10 செகண்ட்ஸ் டைமு, சீக்கிரம் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? The answer is அண்ணன். செகண்ட் கொஸ்டின், வாகனங்கள் இல்லாத சாலைகள், மரங்கள் இல்லாத காடுகள், வீடுகள் இல்லாத நகரங்கள், இது மூணும் இருக்கிற இடம் எது? மறுபடியும் சொல்கிறேன், வாகனங்கள் இல்லாத சாலைகள், மரங்கள் இல்லாத காடுகள், வீடுகள் இல்லாத நகரங்கள், இது மூணும் இருக்கிற இடம் எது? Now time starts. Time's up. The answer is map, வரைபடம். தேர்ட் கொஸ்டின், 100இலிருந்து எத்தனை பத்துக்களை கழிக்க முடியும்? மறுபடியும் சொல்கிறேன், 100இலிருந்து எத்தனை பத்துக்களை கழிக்க முடியும்? Time's up. The answer is ஒரே ஒரு 10. ஃபோர்த் கொஸ்டின், எனக்கு போன பர்த்டே 19th birthday, வரப்போகிற பர்த்டே 21st birthday, அது எப்படி? மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு போன பர்த்டே 19th birthday, வரப்போகிற பர்த்டே 21st birthday, அது எப்படி? Your time starts now.
The answer is இன்னைக்கு எனக்கு 20th birthday. Fifth and final question. நம்ம ஒரு பொருளை உடைச்சிட்டோம்னா யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த பொருள் உடஞ்சதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ண முடியும். அந்த பொருள் என்ன? மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஒரு பொருளை உடைச்சிட்டோம்னா யூஸ் பண்ண முடியாது, யூஸ் ஆகாது. ஆனால் இந்த பொருள் உடைச்சதுக்கு அப்புறம் தான் யூஸ் ஆகும். அது என்ன? உங்கள் டைம் ஸ்டார்ட்ஸ் now. இந்த ஆன்சர் என்னன்னா முட்டை. தேங்காய் சொல்லியிருந்தீங்களோ, கரெக்டு தான். எல்லா கொஸ்டின்ஸும் முடிஞ்சிடுச்சு. சரி, நீங்கள் 100க்கு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு உண்மையாக கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த மாதிரி சுவாரஸ்யமான பல வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.